இப்போ நம்ம பாடிஸ் பண்ணலாம். பாடிஸ்க்கு வந்து ஆல்ரெடி நம்ம கட் பண்ணி வச்சிருக்கோம். ஸோ இதை பின் எடுத்துட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், பேக் எடுத்துக்கோங்க. பேக் ஆல்ரெடி நம்மளுக்கு ரெண்டு பீசஸ் இருக்கும். ஓகே, ஸோ இந்த ரெண்டு பீசஸை நம்ம வந்து மடிச்சு தைக்க போகிறோம். அதுக்கு தான் நம்ம நாச்சும் கொடுத்துருக்கோம். பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எப்போவுமே ஐப்பட்டிக்கு வரணும். அப்போ ஐப்பட்டிக்கு நீங்கள் எப்படி மடிப்பீங்க அப்படின்னா வெளியே வரணும். ஸோ ஒரு அரை இன்ச்சுக்கு ஒரு மடிப்பு மடிப்பீங்க. திருப்பி இந்த நாச்சு ஃபுல்லாக இப்படி திருப்பி இந்த நாச்சுக்கு இருக்கு நீங்கள் எடுத்துப்பீங்க. பாருங்க நான் எப்படி மடிக்கிறேன்ட்டு. இது அப்படியே ஒரு கால் இன்ச்சுக்கு மடிக்கிறீங்க. அந்த நாச் இருக்கிறதுக்கும் இப்படி வெளியே ஒரு மடிப்பு மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு ஃபர்ஸ்ட் நீவி விட்டுக்கோங்க. நீவி விட்டுட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். லெஃப்ட் ஹேண்ட் சைடு உங்களுக்கு எப்பவுமே ஐப்பட்டிக்கு நம்ம ரெடி பண்றது. ஓகே, ஐப்பட்டிக்கு முடிச்சுட்டு இப்போ நெக்ஸ்ட் நான் என்ன பண்ண போறேன், ஹூக் பட்டிக்கு ஸ்டிச் பண்ணிக்கிறேன். உள் பக்கமா தைக்கணும். ஸோ நம்மளுக்கு வந்து இப்போ நாம இந்த டயக்ராம் இந்த ரைட்ல வந்து பாத்தீங்கன்னா நான் ஒரு லைனே வரைஞ்சிருப்பேன். ஆனா ஹூக்குக்கு வந்து உள்ள போகணும் கிளாத்து. அப்ப நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு அரை இன்ச்சுக்கு ஃபர்ஸ்ட் ராங் சைட்ல திருப்பிக்கோங்க. இப்படி ஒரு கால் இன்ச்சுக்கு இப்படி தச்சு அந்த நாச் ஃபுல்லா இப்படி திருப்பிடுங்க. நாச் நேரா அந்த கிளாத் வந்து நம்மளுக்கு உள்ள வரணும் இப்படி. ஓகே, இப்போ இந்த நாச் இங்க இருக்கு, இங்க மேல இருக்கு, முடிஞ்சிருக்கு, இங்கேயும் முடிஞ்சிருக்கு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்க வந்து ஸ்டிச் கொடுத்துக்கலாம். இப்போ நம்மளுடைய ஹூக் பட்டியும் ரெடி. நம்மளுடைய ஹூக் பட்டி ரெடி. இப்போ இதை ரெண்டுத்தையும் நான் என்ன பண்ண போறேன், சென்டரா வச்சுட்டு இதை நம்மளுக்கு ஐப்பட்டி, இது வந்து ஊக் பட்டி. ஓகேங்களா? இது மேல மேல இப்படி வச்சுட்டு இங்க அடியில வந்து நம்ம வந்து ஒரு அரை இன்ச்சுக்கு இல்ல கால் இன்ச்சுக்கு வந்து கால் இன்ச்சுக்கு நீங்க தச்சா கரெக்டா இருக்கும். ஸோ நீங்க என்ன பண்ணுங்க, இந்த இடத்துல கரெக்டா பிளேஸ் பண்ணிக்கோங்க. பிளேஸ் பண்ணிட்டு நம்மளுக்கு இந்த ஐப்பட்டியே தெரியக்கூடாது, அந்த மாதிரி நம்மளுக்கு இந்த ஹூக் பட்டி வந்து கவர் ஆயிருக்கணும். ஓகே, இப்படி வச்சுட்டு இந்த இடத்துல என்ன பண்ண போறீங்க, இந்த ரெண்டு பீஸ் சேர்ந்த மாதிரி இந்த இடம் ஜாயிண்ட் வருது இல்லையா, கால் இன்ச்சுக்கு தச்சு எடுத்துக்கலாம். ஸோ நீங்க ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி ஜாயின் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம், நான் இது பின்னும் போட்டுக்கிறேன். பெல் பின்னும் பண்ணிட்டோம். பண்ணிட்டு இப்போ என்ன பண்ணலாம், இப்போ இதை வந்து ஷோல்டர் ஜாயின் பண்ணிப்போம். ஃப்ரண்ட் அண்ட் பேக்கோட ஃப்ரண்ட் பீஸ் எடுத்துக்கோங்க. ஃப்ரண்ட் பீஸ் எடுத்துட்டு இப்போ நான் இதுக்கு ஷோல்டர் ஜாயின் பண்ணிக்கிறேன். சீம் சொல்லி கொடுத்தேன் இல்லைங்களா, அந்த மாதிரி நீங்கள் எது வேணா எடுத்து பண்ணலாம். இப்போ வந்து எனக்கு இது வந்து இந்த ராங் சைடில் போகணும், அதனால நான் அந்த மார்க்கிங்லாம் ராங் சைடு வர மாதிரி வச்சுட்டு இங்கே ஷோல்டரை கரெக்டாக ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கு தச்சுக்கலாம். அதே தான் இங்கேயும். நான் டபுள் ஸ்டிச்சாக கொடுத்து எடுத்துக்கிறேன்.
இப்போ இதை கட் பண்ணிக்கோங்க. ஷோல்டர் ஜாயின் பண்ணிட்டு இங்க என்ன ஒரு டெக்னிக் யூஸ் பண்ண போறோம்னா, இங்க நான் பயாஸ் எதுவுமே எடுக்க போறதில்ல. ஆனா ஆமோல் வந்து நான் வந்து மடிச்சு தைக்க போறேன். இப்படி இருக்கு இல்லைங்களா, இதை ஓப்பன் பண்ணிட்டு இந்த இடத்துல நெக் லைனை வந்து இப்படி மடிச்சுக்கோங்க. ஒரு 1/4 இன்ச்சு ஃபர்ஸ்ட். ஓகே, 1/4 இன்ச்சு மடிக்கிறீங்க. திருப்பியும் இன்னொரு மடிப்பு மடிங்க. மடிச்சுட்டு இதை அப்படியே உருட்டி தைக்கிறதுன்னு சொல்லுவோம் நம்ம. இப்படி ஒரு மடிப்பு ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் திருப்பி இன்னொரு மடிப்பு. இப்படி மடிச்சு நீங்க அழகா ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்டிச்சு கொடுத்துட்டு திருப்பி இன்னொரு மடிப்பு மடிச்சு பண்ணீங்கன்னா இன்னும் அழகா நீட்டா வரும். நான் இப்போ தச்சு காமிக்கிறேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் நான் ஒரு மடிப்பு தான் எடுத்திருக்கேன். இங்க பாருங்க, ஒரே மடிப்பு தான். அதுவும் 1/4 இன்ச்சுக்கு தான் நான் எடுத்திருக்கேன். நீங்க அதை அப்படியே மடிச்சு தைக்கலாம். இந்த எண்டுக்கு வந்துடுறேன் பாருங்க. இந்த ஃப்ரண்ட்ல ஆரம்பிச்சு இப்ப பேக்குக்கு ஆன ஆமோலும் அப்படியே சேர்த்து மடிச்சு தச்சுட்டே வரேன். திருப்பியும் இந்த மாதிரி வளைவு வர இடத்துல நம்ம என்ன பண்ண போறோம், இந்த மாதிரி முதல்ல ஒரு ஃபோல்டு வச்சு தச்சிடுங்க. இப்ப அடுத்த ஃபோல்டுக்கு திருப்பியும் மடிச்சுக்கோங்க. இப்ப ராங் சைட்ல உங்களுக்கு 2 ஸ்டிச் தெரியும், ரைட் சைட்ல ஒரு ஸ்டிச் தான் தெரியும். இப்படி பண்ணும்போது உங்களுக்கு எங்கேயுமே சுருக்கம் வராது, அழகா நீட்டா முடிக்கலாம். ஸோ இப்ப திருப்பி நான் ரெண்டாவது மடிப்பு தச்சதே திருப்பி இன்னொரு மட்டி மடிச்சு திருப்பி தைக்கிறேன். இப்ப நம்மளுக்கு எங்கேயுமே சுருக்கம் வரல பாருங்க, நீட்டா வந்துருக்கு. இப்ப ரைட் சைட்ல பாத்தீங்கன்னா இப்படி ஒரு ஸ்டிச் தான் தெரியும். இதே மாதிரி அடுத்த சைடு நம்ம பண்ணிக்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா 2 ஆமோல் முடிச்சுட்டேன் நான் ரெண்டு சைடுமே. இப்ப வந்து நெக்லைன் முடிச்சுப்போம். நெக்லைன் எப்படி முடிக்கலாம்னா, இப்ப நம்மளுக்கு இந்த சைடு வந்து ஓப்பன்ல இருக்கு பாருங்க. இதை இப்ப இப்படி ஸ்டார்ட் பண்ணுவோம். இதுக்கும் அதே டெக்னிக் தான் யூஸ் பண்ண போறேன். முதல்ல ஒரு 1/4 இன்ச்சுக்கு இப்படி ஸ்ட்ரெயிட்டா வந்து இப்படி இந்த பூ பட்டி இருக்கு இல்லைங்களா, இதுல இருந்து நீங்க ஆரம்பிச்சா கூட ஓகே. இதுல இருந்து அப்படியே ஜாயின் பண்ணிட்டே வாங்க. முதல்ல ஒரு மடிப்பு தான். எப்படி நான் ஆமோல் முடிச்சணும், பயாஸ் நான் கொடுக்கல. பயாஸ் வந்து அடுத்த டெக்னிக்கு நம்ம அதை ஏற்கனவே கத்துக்கிட்டோம். இப்ப இதுல வந்து எப்படி வந்து ஷிம்மிக்கு வந்து பயாஸ் இல்லாம ஃபினிஷ் பண்றது அப்படிதான் நீங்க பண்ற போறீங்க இதுல. அதனால ஜஸ்ட் லைட்டா ஒரு மடிப்பு கொடுத்துட்டே வாங்க. அந்த டேர்னிங் வர மாதிரி அந்த 1/4 இன்ச்சுக்கு அப்படியே தச்சுட்டே வாங்க. திருப்பியும் இன்னொரு மடிப்பு மடிச்சுக்கலாம். மடிச்சுட்டு நீங்க இங்க திருப்பியும் ஃபினிஷ் பண்ணி நம்ம நெக்குமே இப்போ முடிச்சிட்டோம் பாருங்க. ஸோ இப்படி தான் வந்து நீங்கள் வந்து இப்போ பண்ணும்போது உங்களுக்கு ஷோல்டர் எவ்வளோ ஷார்ட்டாக இருக்கும் பாருங்க, இவ்வளோ தான் வரும் நம்மளுக்கு ஷோல்டர். ஓகே, இப்படி தான் வந்து நீங்கள் ஃபினிஷ் பண்ணணும். சரி, இதுக்கப்புறம் இதில் எப்படி ஸ்கர்ட் ஸ்டிச் பண்ணலான்றதை பார்க்கலாம். இப்போ வந்து ஸ்கர்ட் பண்ணலாம். ஸ்கர்ட்டுக்கு வந்து நான் ஆல்ரெடி பின் பண்ணி வச்சிருக்கேன் ரெண்டு லேயர்ஸையும். இதில் வந்து ஸ்ட்ரெயிட்டாக இருக்கிறது வந்து கீழே ஹெம்லைனுக்கு நான் மடிச்சு தைக்க போகிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஹெம்லைன் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து ப்ளீட் பண்ண முடியும். திருப்பி ஒரு 1/4 இன்ச்சுக்கு மடிச்சுக்கோங்க. நீங்க ப்ளீட்டிங் பண்றீங்கன்னா முதல்ல கீழே ஹெம்லைன் முடிச்சிடுங்க. ஏன்னா ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க மடிச்சு தைக்கலாம்னு பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கும் உங்களுக்கு. ஃபர்ஸ்ட் பாயிண்டே அதுதான், ஃபர்ஸ்ட் ஹெம்லைன் முடிச்சிடணும். நெக்ஸ்ட் இந்த சைடு பண்ணிக்கலாம். ப்ளீட் பண்றதுக்கு ரைட் சைடு வச்சுக்கோங்க. ஸோ ரைட் சைடு வச்சுட்டு நமக்கு ஆல்ரெடி தெரியும் நைஃப் ப்ளீட்ஸ் தான் பண்ண போறோம். இப்போ வந்து நம்ம நைஃப் ப்ளீட்ஸ் தான் பண்ண போறோம். ஸோ நைஃப் ப்ளீட்ஸ்க்கு நம்ம வந்து 1 1 இன்ச்சஸ் மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நான் சீம் கொடுத்துறேன். சீம்க்கு வந்து 1 இன்ச்சஸ் விட்டுட்டு, ஓகே, அதுக்கப்புறம் லைனாக 1 1 இன்ச்சஸ் பிளேஸ் பண்ணிட்டே வர போறீங்க. இப்போ 1 இன்ச்சுக்கு ஃபுல்லாக நான் மார்க் பண்ணி எடுத்துட்டேன் பாருங்க. இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிட்டு இப்போ அப்படியே ப்ளீட் பண்ணும்போது உங்களுக்கு கஷ்டமா இருக்குன்னா பெல் பின் போட்டு பண்ணிக்கலாம். இப்போ வந்து இது சீமுக்கு போயிடும். இந்த சீமை விட்டுருங்க, ஃபர்ஸ்ட் கோடு விட்டுருங்க, அடுத்த கோடு எடுங்க, எடுத்துட்டு ஒரு கோடை விட்டுருங்க. விட்டுட்டு அடுத்த கோடு மேல இப்படி வச்சு பின் பண்ணிக்கோங்க. இப்படி கொஞ்சம் இறக்கி போட்டுட்டீங்கன்னா தைக்கும் போது உங்களுக்கு இழுக்காது. ஓகேவா? இப்போ நெக்ஸ்ட் இந்த சைடு முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்து நான் இந்த ஒரு லைனை எடுக்கிறேன். எடுத்து இந்த ஒரு பாயிண்ட் விட்டுட்டேன். விட்டுட்டு அடுத்த பாயிண்ட் மேல பிளேஸ் பண்றேன். ஸோ நம்ம இதுமாதிரி பண்ணும்போது உங்களுக்கு ஈவன் ப்ளீட் வித் வரும் உங்களுக்கு. ஸோ இந்த பாயிண்ட் முடிஞ்சிருச்சு. அடுத்த பாயிண்ட் ஒரு லைனை விட்டுட்டேன். ஒரு லைனை விட்டுட்டு இதை மேலே எடுத்து பிளேஸ் பண்றேன். பெல் பின் பண்ணிக்கிறேன். ஓகே, ஸோ இப்போ திருப்பி அடுத்தது ஃபர்ஸ்ட் ஒன் விட்டாச்சு, செகண்ட் தேர்ட் எடுத்தது. நெக்ஸ்ட் ஒன்று விட்டாச்சு, இதை எடுக்கிறேன். அடுத்து ஒன்றை விட்டுட்டு இதை மேலே வைக்கிறேன்.
பார்த்தீங்கன்னா அழகா பின் பண்ணிங்க பாருங்க. இதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும் தான், பட் பிகினர்ஸ் இன்னும் நீட் ஃபினிஷ் வரணும், எனக்கு வந்து ஸ்டிச்சஸ் எங்கேயும் மாறி வரக்கூடாது அப்படின்னா இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் பின் பண்ணிக்கோங்க. பின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு தைக்கும் போது இன்னும் ரொம்ப ஈஸியா வரும். இப்போ வந்து நம்ம பாடிஸ்ல ஸோ இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் பிளேஸ் பண்ணிக்கோங்க. பிளேஸ் பண்ணி இங்கேயும் இப்போ நம்மளுடைய பேக்ல ஸ்கர்ட் ஜாயின் பண்ணிட்டோம். இப்படிதான் நம்மளுக்கு இருக்கும். உங்களுக்கு இன்னும் ஸ்ட்ராங்கா இருக்கணும்னா நீங்க வந்து என்ன பண்ணலாம், இன்னும் ஸ்டிச் கூட கொடுத்துக்கலாம். இப்போ இந்த பெல் பின்ஸ் எடுத்துட்டீங்கன்னா இந்த ப்ளீட் அழகா முடிச்சிட்டோம். நீங்க ஒரு ஒரு ப்ளீட்டும் இது கூட டேரக்டா வச்சு பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் மிஸ்டேக்ஸ் வரும், டைம் எடுக்கும். இந்த டைமிங் வந்து நம்ம ஃபர்ஸ்டே இதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு மிஷின் உட்காரும் போது ஒரு ஸ்டிச் கொடுத்து எடுக்கும் போது ரொம்ப ஃபாஸ்டா வேலை முடிச்சிடும். இதுவே நம்ம வந்து கிட்ஸுக்கு தான் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ அடல்ட்டுக்குலாம் பண்ணும்போது ஸ்கர்ட் சைஸ் பெருசா வரும், உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கிளாத் மேனேஜ் பண்ணது கஷ்டமா இருக்கும். அதனால எப்பவுமே இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் டைம் எடுத்தாலும் பரவாயில்லன்னு நீங்க வந்து ஒரு 2 மினிட்ஸ் இல்ல 3 மினிட்ஸ் கிட்ட தான் உங்களுக்கு டைம் ஆகும் பெல் பின் போட்டு ப்ளீட் பண்ணி எடுத்துக்கிறதுக்கு. இப்போ நான் பக்கத்துலேயே டபுள் ஸ்டிச் கொடுத்துருக்கேன். கரெக்டா இருக்கும். இங்கே எக்ஸஸ் எங்கேயுமே வராது உங்களுக்கு. நம்ம மெஷர்மெண்ட்ஸ் அதை எடுத்து நம்ம பண்ணதுனால உங்களுக்கு எக்ஸஸ் கிளாத்தோ இல்லை ப்ளீட்டிங்ல மிச்சமோ அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. ஸோ இதே மாதிரி இப்போ நம்ம பேக்கை முடிச்சிட்டோம். பேக் அழகா இங்க பாருங்க, இப்போ பார்த்தா உங்களுக்கு தெரியுதா? இது அழகா ஹூக் இதுக்கும் போயிடும். ஷிம்மிக்கு கீழே வந்து உங்களுக்கு ஸ்கர்ட்டோட இதுவுமே அட்டாச் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் இதே மாதிரி ஃப்ரண்ட்டுக்கும் ப்ளீட் பண்ணி எப்படி பண்ணுன்றதை பார்த்துக்கலாம். அப்படியே ஸ்டிச் பண்ணிக்கிற ஃப்ரண்ட்டையும் ரொம்ப ஈஸியா இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி பெல் பின் பண்ணி பெல் பின் போட்டிருக்கேன். ஸோ முதல்ல 1/4 இன்ச்சு தைச்சுக்கோங்க. இப்போ ஃப்ரண்ட்டுமே ஸ்கர்ட் ஜாயின் பண்ணிட்டோம் நம்ம. பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்கு பாருங்க. ஸோ எங்கேயுமே உங்களுக்கு மிஸ்டேக்ஸ் வராது. இப்போ நம்ம ஸ்கர்ட்டு ஃபுல்லாகவே ப்ளீட் பண்ணி பாடிஸோட அட்டாச் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போறோம்னா சைட் க்ளோஸ் பண்ணிடலாம். சைட் க்ளோஸ் பண்ணிட்டு ஹூக்ஸ் வச்சுட்டோம்னா நம்மளோட ஸ்கர்ட் ரெடி. ஸோ எப்படி க்ளோஸ் பண்ணலாம்? ஸ்கர்ட்டோட ராங் சைடு எடுத்துக்கிட்டோம். ஜஸ்ட் கரெக்டாக இந்த பாடிஸ் மீட் ஆகுது இல்லையா, இந்த இடத்துல ஆமோல் கிட்ட ஒரு பின் பண்ணிப்போம். அதுக்கப்புறம் இந்த ஸ்கர்ட்டும் இந்த இடமும் ஜாயிண்ட் ஆகிறதையும் பின் பண்ணிக்கலாம்.
அதுமாதிரி கீழே ஹெம் லைனும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு பின் பண்ணிக்கோங்க. இப்போ எனக்கு இது 3 பாயிண்ட்டுமே கரெக்டாக வருது. 3 இடத்துல மட்டும் தான் பெல் பின் போட்டிருக்கேன். இப்போ இதை நான் எப்படி ஸ்டார்ட் பண்றேன்னா, கீழே இருந்து ஒரு ஹாஃப் இன்ச்ல ஸ்டிச் பண்ணிட்டு வரேன் ஹெம் லைன்ல. இந்த இடத்துல எனக்கு லைன் இருக்கிறதுனால நான் கரெக்டாக அந்த மிஷின்ல மெஷர்மெண்ட்ஸ் இருக்கிறதுனால நான் அப்படியே எடுத்துக்கிறேன். நீங்க மார்க் பண்ணிட்டு பண்ணுங்க. இப்போ கரெக்டாக அரை இன்ச்சுக்கு நான் ஸ்கர்ட்டுக்கு தச்சுட்டே வரேன். நான் வந்து என்ன பண்றேன்னா, அந்த ஸ்கர்ட்ல பாதி பச்சை கலர் இருக்கும் ஸ்கர்ட் போர்ஷன் இருக்கும், ஹாஃப் இன்ச்சு தச்சுட்டு வந்துட்டேன். அந்த ஜாயினிங் பிளேஸ்ல ஒரு பேக் ஸ்டிச் கொடுத்துட்டேன். இப்போ இங்க பாடிஸ்க்கு வரும்போது நம்ம சீம் வந்து 1 இன்ச் கொடுத்துருக்கோம். ஸோ இதை அப்படியே கிராஸ் எடுக்க போறீங்க. ஸோ கிராஸா 1 இன்ச் இங்க வந்து முடியணும். ஸோ அதனால நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ஸோ இங்க பாத்தீங்கன்னா எனக்கு இங்க வந்து 1 இன்ச்ல முடியும் நார்மல் கிட்ட. ஸோ இதை இப்படி மார்க் பண்ணிக்கிறேன். இங்கேயும் 1 இன்ச் வரணும். ஓகே, ஸோ இப்போ ஸ்டிச் வந்து நீடில் வந்து அங்க இருக்கு. ஸோ இது கிராஜுவலா இப்படி கிராஸ்ல கொண்டு வர மாதிரி மார்க்கிங்ல. ஸோ இப்படி வச்சுட்டு இப்படி கிராஸ் ஆயிடும் ஸ்டிச். இப்போ என்ன பண்ண போறோம், நம்ம ஸ்கர்ட்டுக்குமே 1 இன்ச் சீம் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த ஜாயிண்ட் வரதுல அரை தான் பிடிச்சிருக்கோம், கொஞ்சம் லூஸ் கொடுக்கும் இல்லையா. இப்போ என்ன பண்ணுங்க, திருப்பி மேல இருந்து கொஞ்சமா 1/4 இன்ச்சுக்கு ஸ்டார்ட் பண்ணி இங்க வரும்போது நம்மளுக்கு 1 இன்ச்ல பிடிக்கணும். ஸோ அந்த 1 இன்ச்சை வந்து இங்க மார்க் பண்ணிக்கோங்க. நம்ம ஏன் இங்க ஸ்கர்ட்ல அரை இன்ச் பிடிக்கிறோம்னா, ஸ்கர்ட்டுக்கு 1 இன்ச் சீம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நம்மளுக்கு வந்து ஸ்கர்ட்ல வந்து உட்காந்து வந்து ஃப்ரீ ஃப்ளோவா இருக்கும், ரொம்ப டைட்டாவும் ஆயிடக்கூடாது. அதனால நம்ம இதே தான் இப்போ டபுள் ஸ்டிச் கொடுக்குறோம் இல்லையா. இப்போ டபுள் ஸ்டிச்சுக்கு இந்த அரை இன்ச்சுக்கு முன்னாடி இருந்து ஆரம்பிக்கிறேன். திருப்பியும் லாக் ஸ்டிச் கொடுத்துட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இங்க வரும்போது நம்மளுக்கு மார்க்கிங் கொடுத்துருக்கேன். இங்க வரும்போது 1 இன்ச் மார்க்கிங். ஸோ அதுதான். இப்போ நம்ம ஒரு சைட் முடிச்சிட்டோம். இதே மாதிரி அடுத்த சைட் பண்ணலாம். ஸோ இதை அப்படியே இங்க இருந்து ஹாஃப் இன்ச் தச்சுட்டு வரது இங்க வந்து 1 இன்ச்சுக்கு மாற்ற போறோம். இப்போ கிராஜுவலா அப்படியே இந்த லைனோடு இப்படி சேர்ந்து இப்படி வந்துருங்க. இந்த பாயிண்ட் இங்க வந்து 1 இன்ச்சுக்கு பாத்தீங்கன்னா 1 இன்ச்சுக்கு நான் எடுத்துட்டேன். இப்போ கிராஸ் ஆம்ஹோலுக்கும் 1 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ 1 இன்ச்சுக்கு நான் இங்க மார்க் பண்ணிக்கிறேன். ஸோ இங்க கீழே இருந்து அரை இன்ச்சு தச்சுட்டு வந்துட்டு இந்த இடத்துலயும் 1 இன்ச் கொடுத்துட்டோம், இந்த இடத்துலயும் 1 இன்ச் கொடுத்துட்டோம். ஸோ இங்க இருந்து திருப்பி இங்க வரும்போது ஆம்ஹோலுக்கும் 1 இன்ச் சீம் பேக் ஸ்டிச் கொடுத்து லாக் பண்ணிக்கலாம். வேணா இன்னொரு ஸ்டிச் கொடுத்துப்போம், டபுள் ஸ்டிச் கொடுத்துப்போம். இப்போ நம்மளுடையது ரெடி.